நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது பிறந்தார்கள்? இருபது நான்கு ஐநூற்றி எழுபது திங்கட்கிழமை, ரபீஉல் அவ்வல் மாதம் பிறை பனிரெண்டு. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெற்றோர்கள் யார்? அப்துல்லாஹ், அன்னை ஆமினா அவர்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே பிறந்தார்கள்? புனித மக்கா நகரில். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் பெயர் என்ன? அப்துல் முத்தலிப். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை எப்போது வஃபாத்தானார்கள்? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருவில் இருக்கும் போது.